அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வாரத்துக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கி. இந்த ராசியில் சூரிய பகவான் ரெண்டு நாள் இருக்கார், அஞ்சு நாள் ரெண்டாம் இடத்துல இருக்கார். சுக்கிரன் புதன் கடகத்தில் இருக்காங்க. குரு பதினொன்றில் இருக்கார், ஏழு கூடிய குரு, பத்து கூடிய குரு. ராகு பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கார் அப்படின்னா பத்தாம் இடத்துல இருக்கார். இப்போது இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தருமா சுமாரான பலனை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசிக்கு மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவானை தவிர மற்ற கிரகங்கள் அருமையான பலன்களை வாரி வழங்கப் போகிறது. ஆனால் சனி பகவான் ஒன்பதில் இருக்கார். ஆனால் வக்ரமாக இருக்கிறதால எட்டில் இருப்பதாக ஒரு ஐதீகம். அஷ்டமத்து சனி நடக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நடந்தால் என்ன பலனை தருமோ அந்த பலனை தரும். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். சூப்பர். சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள், வருமானத்தை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் தான் இருக்கும். நல்லாவே இருக்குது. சூரியன் புதன் சேர்க்கை இருக்குது. புதாதித்ய யோகம் இருக்கிறது. கல்வி நிறுவனங்கள், கல்வி கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்க எல்லாருக்கும் சிறப்பான ஒரு காலம். பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், புதனுடைய ஆதிக்கம் இருந்த ஜோதிட அறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், அரசு உயர் அதிகாரிகள், ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான காலம். ஆனால் மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். எடுக்கின்ற முயற்சி காலதாமதமாகும். இளைய சகோதர சகோதரிகளுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவ செலவு வைக்கலாம். அல்லது இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம்.
குறுகிய தூர பிரயாணத்தால் ஒரு சிலருக்கு நல்லது நடக்காமல் போகலாம். மற்றபடி நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். அற்புதத்திலும் அற்புதம். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாக. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். மற்றபடி அசையா சொத்துக்களால் ஆதாயம், வண்டி வாகனங்களால் ஆதாயம். சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது. என்னதான் அஷ்டமத்து சனியினுடைய பலன் சனி பகவான் கொடுத்தாலும் மற்ற கிரகங்கள் பாருங்கள், குரு பகவான் பாருங்கள், சுகவாசியாக இருக்க போகிறீங்க. ஆரோக்கியஸ்தானத்தை பார்க்குது, ஆரோக்கிய வாசி நிறைந்தவர்களாகவும் இருக்க போகிறீங்க. அப்போ இதை விட வேறு என்னங்க போகணும்? ஒரு பக்கம் சனி பகவான் கெடுத்தாலும் இன்னொரு பக்கம் மற்ற கிரகங்கள் உங்களை தாக்கி தாங்கி பிடிக்கின்றன, தூக்கி பிடிக்கின்றன என்று சொல்லலாம். இடம் வாங்குகிறோம், பூமி வாங்குகிறோம், சொத்து பத்து வாங்குகிறோம் அப்படின்னா அவங்கெல்லாம் நல்லா ஏதாவது ஒரு பொ பொழப்பு நடத்துவாங்க. ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். படிக்கிற பிள்ளைங்க உள்நாட்டில் படித்தாலும் சரி, வெளிநாட்டில் போய் படித்தாலும் உயர்கல்வி படிக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதமான தருணம் இது வாரம். நாலாம் இடம் சுகஸ்தானம், சுகவாசியாக இருக்க போகிறீங்க. அஞ்சாம் இடத்து அதிபதி சுக்கிரன் ரெண்டில் இருக்கார். குலதெய்வத்தின் பிளெஸிங், அனுகிரகம், ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதத்தால் இந்த வாரம் தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. பிள்ளைகளால் நல்லது நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். வெளிநாடு போகிறவங்க உயர்கல்விக்காக போகிறீங்க, உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்க, எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். வேலை பார்க்குற இடத்துல உங்கள் மேலதிகாரி ஆகட்டும், உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களும் உங்களுக்கு அனுசரணையாக வேலை பார்ப்பாங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். சனி ஒன்பதில் இருந்தாலும் எட்டில் இருப்பதாக ஒரு ஐதீகம் என்று சொல்கிறோம், வக்ரகதியில் இருப்பதால். அப்போது சில வேலை பார்க்குற இடத்துல சில அசிங்கங்கள், அவமான குறைவு, ஒரு பின்னடைவு ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருங்கள். சொந்த பந்தங்கள் மட்டுமில்லை, கொடுக்கல் வாங்கல், குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே மற்ற பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வா சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. ஆச்சா, அடுத்தது ராகு பகவான் பத்தில் இருக்கார். பத்தில் ஒரு பாம்பாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. பாவியாவது இருக்கணும், இல்லை பாம்பாவது இருக்கணும், காலியாக இருக்கக்கூடாது. அப்போ பாம்பு இருக்குது, ராகு இருக்குது. பாம்பில் கூட கேது இருக்கக்கூடாது, ராகு இருந்தால் இன்னும் சூப்பர். அப்போது இருக்க ராகு இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார். அப்போ தொழில் பண்ணுறீங்க, உத்தியோகம் ப தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா தொழிலில் வந்து நீங்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம், தொழில் விருத்தி பண்ணலாம், இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ப்ரமோஷன், ட்ரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி மகிழ்விப்பார்கள். வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, வெளிநாட்டில் வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க, தாராளமாக போகலாம். வெளிநாட்டில் போய் நாங்கள் உத்தியோ இது பண்ண போகிறோம், தொழில் பண்ண போகிறோம், தாராளமாக பண்ணலாம். பதினோராம் இடம் சனி பார்வையில் இருக்கு. மூத்த சகோதரத்தால் பிரச்சனைகள் வரும். அவருக்கு உடம்பு முடியாமல் போகலாம், இல்லை அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். மற்றபடி தொட்ட கா அதாவது அனைத்து காரியங்களும் சக்ஸஸ் ஆகும். சில நேரங்களில் லாபங்கள் வருவதில் காலதாமதமாகும், எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதமாகும். மற்றபடி உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் குருவும் செவ்வாயும் இணைஞ்சி செவ்வாய் நாலாம் இடத்தை பார்க்குறதால வீடு வாங்க, தொட்டம் தோட்டத்துறவு வாங்க, ஃப்ளாட்டு வாங்க, இப்படி ஏதாவது சுப செலவுகள் வா செய்யக்கூடிய நிலையில் இருப்பதால் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செலவுகள் ஏற்படும். சுப செலவுகள் தான் ஏற்படும். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் கூட செலவினங்கள் ஏற்படும். ஏன்னா ஏழு குடையவன் பத்து குடையவனால் செலவு. ஏன்னா கடையை விரிவாக்கம் பண்ணுவீங்க, இன்னொரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணுவீங்க, இப்படி எல்லாமே சுப செலவு தான் இருக்குது. மிதுன ராசிக்கு இருபது இருபத்தி ஒன்று சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். அஷ்டமத்து சனியினுடைய பலன் வீரியமாக, சனி பகவான் வீரியமாக உங்களுக்கு கெடுதல் செய்தாலும் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. ஓரளவுக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு சுமாரான ஒரு வாரம்.